Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XL and triple XL nighty collection தான். சூப்பர்வான குவாலிட்டி. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல எக்கச்சக்க பீசஸ் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா frock night, frock model with zip, without zip, குஜ்ரி எல்லாமே ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 180 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்வேஸ் லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி புக் பண்ணணும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸ்க்ரீனில் இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் எடுக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பி அப்படியே புக் பண்ணிக்கலாம். பிடிச்ச நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சைஸ் சொல்லி ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டு, ப்ரைஸ் எல்லாமே கிளியராக நான் வீடியோலேயே சொல்லிடுவேன், ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? Size XL, beautiful quality, double கலரில் ரொம்ப அழகான பைப்பிங் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 180. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அழகான ஸ்டார் நெக் பேட்டர்னோட சூப்பரான ஓப்பன் பட்டனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா pink with violet, dark green with light green, dark blue with light blue, coffee brown with chocolate brown, pastel green with dark green. ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. சிங்கிள் பீஸ் 180க்கு மட்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ், டூ பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி த்ரீ பீசஸ் எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India. கிட்டத்தட்ட எட்டு கலர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 180. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அந்த த்ரீ பீஸ் வந்து ஒரே கேட்லாக்ல தான் எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரே சைஸில் தான் எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எத்தனை பீஸ் பிடிச்சிருக்கோ, என்ன சைஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 200 ருபீஸில் வரக்கூடிய சூப்பரான embroidery cotton nighty, soft cotton, 270 GSM, size XL, chest size 46 inches, height 56 inches. Beautiful embroidery, செம்ம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. First quality embroidery. Single piece 200 ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Colours பார்த்தீங்கன்னா four colours to five colours available இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான பேட்டர்ன், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, மினி சிப்போட வரக்கூடியது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஜுவல் நெக் பேட்டர்னோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 200 ருபீஸ்க்கு இவ்வளோ சூப்பரான எம்ப்ராய்டரி நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது, ஓகேங்களாயா? ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குஜ்ரி காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய pure cotton nighty, chest size 46 inches, height 56 inches, 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Dark maroon, dark red, and navy blue. Totally 3 shades இருக்குது. ஓகேங்களாயா? குஜுரி நைட்டி சைஸ் XL. Next பார்க்க போகிறது எக்ஸல்ல சூப்பர்வான ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி. ரொம்ப அழகான குவாலிட்டி. ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் இமேஜ் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. 300 GSMல பியூர் காட்டனில் double colour combo, 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸ், ஹைட் 56 இன்ச்சஸ். Shades எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னா 40 ருபீஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ராக் மாடல் நைட்டி. செம சூப்பரான frock model, double colour combo, adjustable ரோப்புமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸியாக நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் வந்து 46 inches, height 56 inches. Beautiful colours with normal sleeve. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் இமேஜ் பார்க்கணுன்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ராக் மாடல் வித்து நார்மல் ஸ்லீவில் இது மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். நைரா கட் மாதிரி செம்ம சூப்பரான frock model, star neck pattern, zip கிடையாது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சாரி, ஃப்ராக் மாடல் வந்து 220. ஓகேங்களாயா? ஃப்ராக் மாடல் மட்டும் 220. இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா கலெக்ஷனுமே 210. ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் 220. செம்ம சூப்பரான கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Red with green, blue with pink. ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி. இதுலேயுமே அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்கோம். ஸோ பின்னாடி கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். போடுறது உங்களுக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் இருக்கவங்களே எக்ஸல் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியிலே தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட சைஸஸ்மே நல்ல பெருசாக இருக்கும். ஓகேங்களாயா? 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ட்ரிபிள் எக்ஸல் கலெக்ஷன். ட்ரிபிள் எக்ஸலில் கிட்டத்தட்ட 30+ ஷேட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220. செஸ்ட்டு சைஸ் 50 இன்ச்சஸும் ஹைட்டு 60 இன்ச்சஸ் இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா தாராளமாக 60 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஹைட்டுக்காகவே ட்ரிபிள் எக்ஸலுக்கு போகிறீங்க. நம்மள்ட்ட 60 இன்ச்சஸ் ஹைட்டில் உள்ள நைட்டிஸுமே அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸல் இருக்கவங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸல் தாராளமாக 60 இன்ச் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dark blue with sky blue, sky blue with dark blue.
எல்லோ வித் க்ரீன், மாம்பழ கலர், ஓகேங்களாயா? க்ரீன் வித் எல்லோ சூப்பராக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே திக்கு ஃபேப்ரிக், நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட் சைஸ் 50 இன்ச்சஸும் ஹைட்டு 60 இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்திருக்கும், ஓகேங்களாயா? செம்ம அழகான கலர் ஷேட்ஸு. எல்லா ஷேட்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. 220 ரூபாய்க்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி. அதுவும் இவ்வளோ கலெக்ஷன் இவ்வளோ அழகான கலரில் நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது. நம்மள்கிட்ட மட்டுமே தான் உண்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, ஓகேங்களா? அவ்வளோ ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே பியூட்டிஃபுல் ஷேட்ஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்யா. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ரிப்பீட் ஆகாது எந்த கலருமே. உல்டா பல்ட்டாவோட அவ்வளோ பியூட்டிஃபுல் ஷேட்ஸு எல்லாமே ரொம்ப அழகான டார்க் கலர்ஸு, கான்ட்ரஸ்டடான கலர்ஸ். இப்படி பார்த்து பார்த்து தான் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட் எவ்வளோ சொல்லிக்கோம்னா 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். 10 பீஸ் எடுக்கிறீங்க சின்னதாக வியாபாரம் பண்ணுறதுக்குன்னா தாராளமாக நீங்கள் 10 பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்க்கு 10 ரூபா லெஸ் பண்ணி 100 ருபீஸ் லெஸ் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்குமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஹோல்சேலுமே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ போட் நெக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேட்ஸ் ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பீஸ் இருக்குது. இது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் தான். இது எதுவுமே இன்னும் ஆர்டர் எடுக்கலை. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Beautiful collection, hand stock collection. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டேன். அவ்வளோ ஷேட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல் கடையில் போய் கேட்க கூச்சமாக இருக்குது, இல்லை எங்கள் ஊர் சைடுகளில் கிடைக்கிறதே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக நம்ம அப்பள்கிட்ட பை பண்ணலாம். ஹோப்ஃபுல்லான ஒரு ட்ரஸ்டபிள் வெப்பேஜ் நம்ம பேஜ் தான் நாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல வித் 7 இன்ச்சஸ் நைட்டி. தாராளமாக ஹைட்டு 60 இன்ச்சஸ் இருக்கும். இவ்வளோ ஹைட்டு கொடுத்து நம்ம நைட்டி தச்சதே இல்லை, அவ்வளோ ஹைட் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். 7 இன்ச்சஸ் போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Pink with blue, blue with pink, maroon with navy blue, navy blue with maroon, green with Rama green. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a உல்டா colour, Rama green with dark green, ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சூப்பர்வான கலெக்ஷன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much all.